நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 10 மாதங்களான நல்லா ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காங்கயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல முகலட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு 10 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்லா கொம்பு தலையில், நல்லா சிறு மூஞ்சியில், நல்லா குளி நெத்திங்க. நல்லா குணவனமான கண்ணாக இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க. நல்லா புறவு, நல்லா ஏத்தமான புறவமைப்பு, நல்ல வாழை இருக்குமுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. 8 பார்ப்பகளும் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாதுங்க. வளர்ப்புக்கு நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்ல சுறுசுறுப்பான கண்ணாக, நல்ல குணத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. ஒரு கன்று வாங்கி வளர்த்துனாலும் நல்லா பெருங்கூட்டு மாடாக வரக்கூடிய கிடாரி கண்ணாக இருக்குது. நல்ல சாதுவான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா தாளுது, நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் பூச்சி மாத்திரை போட்டு விட்டிங்கன்னா போதுமுங்க. வருடத்துக்கு 3 முறை அல்லது 4 முறை சுழற்சி முறையில் நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்ணு நல்லா தெளிஞ்சு தெளிவான கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க. இந்த கிடாரி கண்ணுனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கிடாரி கன்று இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நேரில் வந்து பார்த்து உண்டான விளக்கத்தை கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அல்லது ஃபோனில் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டும் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கன்றுக்குட்டி வாங்கிக்கலாமுங்க. நல்ல கன்று, நல்ல அழகு லட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. நல்ல கிடாரி கண்ணாக இருக்குது. நல்ல சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காம் ஏத்து காங்கயம் மயிலை மாடுங்க. 4 நாட்களான செவலை காளை கண்ணோடு விற்பனைக்கு இருக்குதுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நாலா நேத்துங்க. நல்ல குணமான மாடு, நல்ல பொறுமையான மாடுங்க. கறவை வீடியோ வந்து நம்ம இது கூட கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கண்ணுக்கு 4 நாள் ஆச்சு. செவலை காளைக்கண்ணுங்க. நல்ல திமிலேத்தத்தில், நல்ல நெட்டு வெட்டில், நல்ல தெளிவான காளைக்கண்ணாக இருக்குது. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா தெளிவான மாடுங்க. நல்ல திமிலேத்தமுங்க. உடம்பு வந்து நல்ல உடசலான உடம்பு, நல்ல வாழை இருக்கும், புறவேத்தம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. காலையில் நாம் தீவனம் திங்காமல் தண்ணி காட்டாமல் எடுத்ததுனால மாடு வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா வயிறு எடுக்காமல் இருக்குது. மற்றபடி நல்லா மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா நெட்டு வெட்டான மாடாக இருக்குது. கன்று போட்டு 4 நாள் ஆனதுனால மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளைச்ச மாதிரி தெரியுமுங்க. மற்றபடி நல்ல கறவைங்க, நல்ல மடியமைப்பு, நல்ல காம்பமைப்புங்க. காம்பு நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. 4 காம்பு நல்லா ஓர்ஸாக இருக்குது. நீங்கள் மேலே கூட தூக்கி கட்ட தேவையில்லை. நீங்கள் கெட்ட இந்த இடத்துல கட்டுத்தரையில் அதே இடத்துலையே நீங்கள் பால் கறந்துக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம கறவை வீடியோ நம்ம போட்டிருக்கிறோமுங்க. பெண்கள் பால் கறக்கிறதுக்கு உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். பெண்களும் பால் கறந்துக்கிட்டு இருந்த மாடு தானுங்க. பெண்கள் பால் கறக்கிற மாதிரியான வீடியோ வேணும்னாலும் நம்ம தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அனுப்பலாமுங்க. நல்ல குணவனத்தில் ஒரு தெளிவான மாடு, ரொம்ப சாதுவான மாடு, நாலாநேற்று ஈத்து மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த மாட்டினுடைய விலை வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து பார்த்து நீங்கள் பால் கறந்து பார்த்தும் கொண்டு போய்க்கலாம். பெண்கள் பால் கறக்கிறதுக்கு 100% உத்தரவாதத்தோடு இந்த மாடு நம்ம கொடுக்குறோமுங்க.
வாங்கின இடத்துல பெண்கள் பால் கறக்க முடியுங்கிற உத்தரவாதத்தில் நம்ம எடுத்தோமுங்க. நல்ல மாடாக இருக்குது. உங்கள் குடும்பத்தில் பெண்கள் தான் பராமரிப்பாங்க, பெண் தான் வந்து பால் கறப்பாங்க அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அவ்வளோ குணமாக அவ்வளோ சாதுவான மாடாக இருக்குது. தாழ் இதனை நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னு நல்ல கறவையில் ஒரு மாடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாம். பால் வந்து காலையில் 2 சாயந்தரம் 2 குடி பால் தான் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. அதுவோ மீதி பால் கண்ணுக்குட்டி குடிச்சிக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற ஒரு ஈத்து மாடு, ரொம்ப குணமான மாடாக, ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. கண்ணு மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட சினை மாடுகள் இருக்குதுங்க, கிடாரி கன்றுகள் இருக்குது, கன்று மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். வரும்போது எந்த மாடுகள் எந்த கன்றுகள் இருக்கிறத கேட்டுட்டு நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வந்துக்கலாமுங்க. நம்மளோட பண்ணைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. அதை வச்சுட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நாம் போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.